முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக திகழ்வது திருவேரகம் என்று போற்றப்படும் சுவாமிமலை. புராணங்களின்படி இக்கோயில் துறவி பிருகுவின் கதையுடன் தொடர்புடையது. அவர் கடுமையான தவம் மேற்கொண்டார். மேலும் அவரது தலையிலிருந்து புனித நெருப்பு வானத்தை அடைந்தது. தீயை அணைக்கும்படி தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை சிவபெருமான் அறிந்திருக்கிறார். ஆனால் ஒருமுறை பிருகு முனிவர் சிவபெருமானை நோக்கி மோட்சத்திற்காக தவம் செய்யச் சென்று தன் தவத்திற்கு இடையூறு செய்பவர் பிரம்ம ஞானத்தை மறந்து விடுவார், அதனால் அவரது தவம் தடைபடாது என்று சாபமிட்டார். அவரது தவத்தில் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் பிருகு முனிவர் மீது கை வைத்து அவரை எழுப்பினார். சிவபெருமானைக் கண்டு மகிழ்ந்த முனிவர் தனது தவத்தை கலைத்து விட்டதால் தனது சாபம் சிவனை பாதிக்கும் என்று வருந்தி சிவனிடம் மன்னிப்பு கேட்கிறார். பிருகுமுனிவரின் சாபத்தை சிவபெருமான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். இதனால்தான் சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை மறந்தார். எனவே முருகப்பெருமான் சுவாமிமலை என்ற இடத்தில் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உச்சரித்தார்.
அவாமரு வினா வசுதை காணுமடவாரெனும் அவார் கனவில் வாழ்வென் உணராதே அரானுரக வாதையுரு தேரை கதி நாடும் அறிவாகியுள மால்கொள் அதனாலே சிவாய எனு நாமம் ஒரு காலும் நினையாத திமிராகரனை வாழ்வேன் அருள்வாயே. திரோத மல மாறும் அடியார்கள் அருமாதவ தியான முரு பாதம் தருவாயே. உவாவினி அகானுவினிலாவுமயில் வாகன உலாசமுடனேர் அங்கழலோனே உலாவுதய பானு சதகோடியுருவான ஒளிவாகுமயில்வே அங்கையிலோனே துவாதச புயாச்சல ஷடானன வராசிவ சுதாயினர் மான புடையோனே சூராதிபதி பால் அயனுமாலொடு சலாமிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. சிவாய எனு நாமம் ஒரு காலும் நினையாத திமிராகரனை வாவேன் அருள்வாயே. திரோத மல மாறும் அடியார்கள் அருமாதவ தியான முரு பாதம் தருவாயே.
பாதிமதி நதி போது மணி சடைநாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காதும் ஒரு விழி காக்கன் முரன் அருள் மாயன் அரிதிரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உன இரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுர உலகாளும் வகையொரு சிறை மீளா ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வள சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. காலன் என்னை அணுகாமல் உனது இரு காலில் வழிபட அருள்வாயே. சுவாமி மலை தனில் உறைவோனே. ஏ இருவினை புனைந்து ஞான விழி முனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலமூட விருளற விளங்கி ஆறு முகமோடு கலந்து வேதமிலையென இரண்டு பேரும் அழகான பரிமள சுகந்த வீத மயமென மகிழ்ந்து தேவ பணியவின் மடந்தை பாத மலர் தூவ பரிவு கொடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமையிலுடன் குலாவி வரவேணும். அரியயன் அறிந்திடாத அடியினை சிவந்த பாதம் அடியென விளங்கியாடு நடராஜன் அழலுறும் இரும்பின் மேனி மகிழ் மரகதம் பெண்ணாகம் அயலணி சிவன் புராரி அருள் சே. மறுவலர்கள் தின்பணார முடியுடல் நடுங்க ஆவி மரலியுணவென்ற வேலை உடையோனே.
வளை குலமலங்கு காவிரியின் வடபுற சுவாமி மலை மிசை விளங்கு தேவ பெருமாளே பருமயிலுடன் குலாவி வரவே நோ.
படைக்கும் கடவுள் பிரம்மா கைலாசத்தில் சிவனை தரிசிக்க வந்தார். தன்னம்பிக்கை கொண்ட பிரம்மா முருகப்பெருமானை ஒரு குழந்தை என்று நினைத்து அவரை இழிவாக பார்த்தார். இதை உணர்ந்த முருகப்பெருமான் பிரம்மாவை அழைத்து பிரணவ மந்திரத்தின் பொருளையும் அதன் தத்துவத்தையும் விளக்குமாறு கூறினார். பிரம்மாவால் பதில் சொல்ல முடியவில்லை. அதனால் முருகப்பெருமான் பிரம்மாவை சிறையில் அடைத்ததால் அவரது படைப்பாற்றல் பாதிக்கப்பட்டது. தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று பிரம்மாவை விடுவிக்காவிட்டால் பூமியில் பிறப்பே இருக்காது என்பதால் பிரம்மாவை விடுவிக்குமாறு வேண்டினார்கள். சிவபெருமான் தன் மகன் முருகனிடம் பிரம்மாவை விடுவிக்குமாறு வேண்டினார். ஆனால் பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் தெரியாமல் பிரம்மா படைக்கும் கடவுளாக இருந்து என்ன பயன் என்று முருகப்பெருமான் தன் தந்தையிடம் கேள்வி எழுப்பினார். பிரம்மா சிறையில் அடைக்கப்பட்டதால் அனைத்து படைப்புகளும் ஸ்தம்பித்தன. மேலும் சிவபெருமான் தலையிட்டு பிரம்மாவின் விடுதலையை பெற முருகப்பெருமானின் சீடராக மாற வேண்டியிருந்தது. முருகப்பெருமான் பிரணவ மந்திரமான ஓம் என்பதன் ஆழமான அர்த்தத்தை தனது தந்தையான சிவபெருமானுக்கு விளக்கிய புராண கதைக்கு இந்த கோவில் புகழ் பெற்றது.
மகர கேதனத்து உருவிலான் எடுத்து மதுர நாணியேட்டு நெறி சேர்வார் மலையவே வளைத்த சிலையினூடொழித்த வலிய சாயக மடமாதர் இகழ வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒழித்து விடுமாறு இடை விடாதெடுத்த பிறவி வேறறு துன் இனிய தாழ் அளிப்பதொரு நாளே. அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்து மயில் வீரா அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கும் அடைய வாழ்வழிக்கும் இளையோனே மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விழை சுவாமி வேர்ப்பில் உறைவோனே விரய ஞான வித்தை அருள் செய்தாதை கற்க வினவ வீத்த பெருமாளே. இடைவிடாதெடுத்த பிறவி வேறறு துன் இனிய தாழ் அளிப்பதொரு நாளே. மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விழை சுவாமி வேற்பின் உறைவோனே உன் இனிய தாழ் அளிப்பதொரு நாளே. நிறைமதி முகமெனும் ஒளியாலே நெறி விழி கனையெனும் நிகராலே உறவுகொள் மடவர்கள் உறவாமோ உன திருவடியினை அருள்வாயே. மறை பயிலறி திரு மருகோனே மறுவலரசுரர்கள் குலகாலா குரமகள் தனை மண மருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே உன திருவடியினை அருள்வாயே. குருமலை மருவிய பெருமாளே. கடாவின் இடை வீரங் கெடாமல் இனி தேரும் கடாவின் இகராகும் சமனாரும் கடாவி விடு தூதன் கெடாத வழி போலும் கனாவில் விளையாடும் கதை போலும் இடாது பல தேடும் கிராதர் பொருள் போல் இங்கிராமல் உயிர்கோல் இங்கிதமாகும். இதாமென் இரு போதும் சத்தாயின் மொழியார் இன்றியானு முனையோதும் படிப்பாராய். விடாது நடனாளும் பிடாரியுடனாடும் வியாக்கரண ஈசன் பெருவாழ்வே. விகாரமுரு சூரன் பகார உயிர் வாழ்வும் விநாசமுறவே அங்கெறிவோனே. தொடாது நெடுதூரன் தடாது மிக ஓடும் சுவாசமது தான் ஐம்புலனோடும் சுபானமுரு ஞானம் தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே. இதாமென் இரு போதும் சதாயின் மொழியார் இன்றியானும் முனையோதும் படிப்பாராய். சுவாமி மலை வாழும் பெருமாளே பெருமாளே.
நாசர் தங்கடையதனில் விரவினான் மெத்த நொந்து தடுமாறி ஞானமுங்கெட அடைய வழுவியாழத்தழுந்தி மெலியாதே மாசகந்தொழும் உனது புகழின் ஓர் சொற்பகர்ந்து சுகமேவி மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ. வாசகம் புகல ஒரு பரமர்தா மெச்சுகின்ற குருநாதா வாசவன் தரு திருவை ஒரு தெய்வானை கிறங்கு மணவாளா கீசகன் சுரர் தருவும் மகிழும் ஆ அத்தி சந்து புடை சூழும் கேசவன் பரவு குரு மலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே. மாசகம் தொழும் உனது புகழின் ஓ சொற்பகர்ந்து சுகமேவி மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ. கேசவன் பரவு குரு மலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே. தெருவினில் நடவா மடவார் திரண்டொருக்கும் வசையாலே தினகரன் என வேலையிலே சிவந்துதிக்கும் மதியாலே பொறு சிலை வளையா இளையா மதன் தொடுக்கும் கனையாலே புளகித முலையா நலையா மனம் சலித்தும் விடலாமோ. ஒரு மலை இரு கூரெழவே உரம் புகுத்தும் வடிவேலா ஒளி வளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே. அருமறை தமிழ் நூலடைவே தெரிந்துரைக்கும் புலவோனே அரியரி பிரமாதியர்கால் விளங்க வீழ்க்கும் பெருமாளே. புலகித முலையா நலையா மனம் சலித்தும் விடலாமோ. ஒளி வளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே.
சந்நிதியை அடைய அறுபது தமிழ் ஆண்டுகளின் அடையாளமாக அறுபது கற்கள் படிகள் ஏற வேண்டும். இந்த படிநிலைகள் காலம் மற்றும் இடம் ஆகியவற்றின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட இறைவனுக்கு இட்டுச் செல்லும் என்று கூறப்படுகிறது.
சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமாட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ.
கருணை புரியாதிருப்ப தெனக்குறையி வேளை சேப்பு கையிலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதிரத்ன மணியணி பொன்மாலை சேச்சை கமழுமண மார்கடப்பம் அணிவோனே. தருணமிதையா உதவி புரிய தருண இதையா தருணமிதையா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞானமூர்த்தி பரகதியுனி கொடு உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அனுனிதமு மேதுதீக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமூற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. தருணமிதையா உதவி புரிய தருணம் இதையா.